ஹாய், வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பல்சுவை செய்திகள் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். பல்சுவை செய்திகள் சேனலை பார்த்துட்ருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான கதை, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காக்கா கதை. சுனில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி மாணவன் இருந்தான். அவன் வீட்டு முன்னாடி ஒரு காக்கா வந்து கா கா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருந்துச்சு. சுனில் வந்து வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வந்து வேகமாக பார்த்தான். அந்த காக்காவை ரொம்ப அவனுக்கு பிடிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசை. அந்த காக்காவும் நடந்துக்கிட்டே இருந்துச்சு, அங்கிட்டு இங்கிட்டும் நடந்துகிட்டே இருந்தது. அவனை பார்த்துட்டு அவன் பிடிக்க ஓடுனா ஓடிடுச்சு. சரி, திரும்ப அந்த காக்கா வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். அதே மாதிரி அந்த காக்கா வந்தது. அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு தலையசைச்சிக்கிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. இவன் என்ன பண்ணான், அவன் கையில் இருந்த வடையை பிச்சு அந்த காக்காவுக்கு போட்டான். அந்த காக்கா சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு பறந்து போயிடுச்சு. பிடிக்க முயன்றான், அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிடிக்க முயன்றான், அவனால் பிடிக்க முடியல, அது பறந்து போயிடுச்சு. மறுநாள் அதே நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு காக்கா வந்துச்சு. அதே மாதிரி காக்கான்னு கத்துச்சு. அவன் வந்து நிலக்கடலை சாப்பிட்டுட்டு இருந்தான். நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் பக்கமாக அவனுக்கு பக்கமாக வந்தது. வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அந்த காக்கா நடந்துட்டு இருந்தது. அப்போ அவன் என்ன பண்ணான், அவன் கையில் இருந்த நிலக்கடலையை தூக்கி போட்டான். அந்த காக்கா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுச்சு. நல்லா தலையை அசைச்சு அசைச்சு சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருந்தது. சாப்பிட்டுட்டு தனக்கு தேவையான உணவு கிடைத்ததும் அந்த காக்கா பறந்து போயிடுச்சு. அப்பவும் பிடிக்க முயன்றான். அது அவனால் அந்த நிலக்கடலை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிடிக்க முயன்றான், அவனால் பிடிக்க முடியலை. ஓகே, மறுநாள் அதே மூணாம் நாள் மறுபடியும் காக்கா வந்து காக்கான்னு கத்துச்சு. அவன் அதே மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். அந்த காக்கா வரும், நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். அதே மாதிரி காக்கா வந்தது. வந்ததை பார்த்துட்டு அந்த காக்காவை பிடிக்கணும்னு முயற்சி செய்யும்போது பிடிக்க முடியல. என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளே போய் அரிசி எடுத்துகிட்டு வந்து அந்த காக்காவுக்கு போட்டான். அந்த காக்கா மெதுவாக ஒவ்வொரு அரிசியாக பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எப்படியாவது இன்றைக்காவது அந்த காக்காவை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்காவை பிடிக்க முயன்றான். அப்பொழுது அவனால் பிடிக்க முடியலை. அதை அரிசியை சாப்பிட்டுட்டு பறந்து போயிடுச்சு. சரி, ஓகே அப்படின்னு என்னடா அந்த காக்கா டெய்லி கரெக்டாக இதே நேரத்துக்கு வருது, இந்த காக்கா கிட்ட மணியும் கிடையாது, ம அதாவது கடிகாரம் மணி பார்க்க தெரியாது, கடிகாரம் கிடையாது, படிப்பறிவு கிடையாது, பேச முடியாது, அதால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் கரெக்டாக அந்த டயத்துக்கு இங்கே வந்துடுதே, நம்மக்கிட்ட வந்து உணவு வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்காவை நினச்சி அப்படியே வந்து அவன் வியந்தான்.
அதே மாதிரி ரெகுலராக அந்த காக்கா வந்தது. அவன்கிட்ட வெவ்வேறு விதமான உணவுகளை வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக பறந்து போயிடுச்சு. அது அவனோட கையில் வந்து அந்த காக்கா சிக்கலை. இப்படி டெய்லி நடக்கவும் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அந்த அவன் என்னென்ன சொல்கிறானோ அதெல்லாமே அந்த காக்கா கேட்கும். அவன் சொல்கிறதுக்கு அப்படியே தலையசைக்கும். அது ஏதாவது ஒரு சைகை அந்த மாதிரி காட்டும். அது அதை இவன் சொல்கிறத அதை கரெக்டாக புரிஞ்சுக்கும். இந்த மாதிரி எல்லாமே நடந்தது. நட்பாக ரெண்டு பேரும் நட்பு தொடர்ச்சி. டெய்லி இந்த காக்காவினுடைய நேரம் தவறாமையை பார்த்து அவன் வந்து ரொம்ப வியந்தான். இதே மாதிரி நம்மளும் டெய்லி ஸ்கூலுக்கு கரெக்டான டயத்துக்கு போகணும். நம்மளுடைய க கரெக்டாக நம்ம எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த வேலையை செய்யணுமோ அதை வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிவு பண்ணி ஸ்கூலுக்கு தவறாமல் டெய்லி கரெக்டான டயத்துக்கு ஸ்கூலுக்கு போனான். எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த வேலையை எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த ஹோம்ஒர்க்கை கரெக்டாக செய்யணுமோ அதை மாதிரி செஞ்சு முடித்தான். ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்கள்கிட்ட பேரண்ட்ஸ்கிட்டையும் தன் கூட படிக்கிற மாணவர்கள்கிட்டையும் நல்ல பேர் வாங்கினான். இந்த இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எந்த அதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய நே அவங்க குறிப்பிட்ட டயத்துக்கு நம்ம கரெக்டாக போய் நம்மளுடைய வேலையை கரெக்டான டயத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கணும். அப்படி இருக்க போய் தான் சுனில் அந்த கா காக்கா வந்து சுனிலுக்கு பாடம் நடத்தியது. அந்த காக்கா வந்து தவறாமல் டெய்லி வந்து போனதுனால காக்காவை பார்த்து அவனும் தன்னை மாற்றிக்கிட்டான். ஸ்கூல்லையும் வீட்லேயும் பாராட்டினை பெற்றான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு காரியத்தையும் நம்ம தவறாமல் நேரத்துக்கு செய்யணுங்கிறத இந்த கதை வந்து உணர்த்துது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.